தமிழக முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார் அதாவது அம்மா உணவகங்களை திமுக அரசு முறையாக பராமரிக்கவில்லை என்று குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார் இதன் காரணமாக பள்ளிக்கரணையில் உள்ள சென்னை மாநகராட்சி அலுவலகத்தின் முன்பாக வருகின்ற ஏழாம் தேதி அதிமுக சார்பில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது மக்களின் தேவைகளை உடனுக்குடன் நிறைவேற்றி தர வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மேலும் முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் தலைமையில் இந்த போராட்டம் நடைபெறும் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது